அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்றைய தினத்தினுடைய சில முக்கியமான aswesuma தொடர்பான செய்திகளை தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். அந்த வகையிலே வந்து காலை வேளையிலேயே ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவாகி பெயர் பட்டியல் வெளியாகினதுக்கு பிறகு சிலருடைய பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி தகவல்களை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. என்னடா அது புது குழப்பம் அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல சில முக்கியமான தகவல்கள் வந்து அதுல சொல்லப்பட்டிருந்துச்சு. அந்த தகவல்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். குறிப்பாக இன்றைய தினத்தினுடைய இந்த தகவல் வந்து இரண்டாம் கட்ட கொடுப்பனவாளர்களை மையப்படுத்தி அமைய போகுது. தயவு செய்து முழுமையாக பாருங்க, அப்பதான் ஒரு சரியான தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் இப்பதான் நீங்க புதுசா வாரீங்கன்னா இருந்தா கட்டாயமா Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வெளிவரக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் நம்மளுடைய யூடியூப் தளத்துல பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல வந்து இப்போ ஒரு புது பிரச்சனை கிளம்பி இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் வந்து பெயர் பட்டியல் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாகவே வெளியாகி இருந்துச்சு. இதுல வந்து இப்போ வங்கி கணக்கு திறக்கிற செயற்பாடுகள் வந்து விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில வந்து இந்த aswesuma இரண்டாம் கட்ட செயற்பாடுகள் எப்போ ஆரம்பிக்கப்பட்டுச்சோ அப்பையிலிருந்து பல்வேறான பிரச்சனைகளும் பல்வேறு விதமான சந்தேகங்களும் ஒவ்வொரு காலப்பகுதியிலையும் வந்து கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்படி இருக்கிற நேரத்துல தான் இன்றைய தினம் காலை வேளையிலே ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு சிலருடைய பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வகையில இதை தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இது என்னடா புது குழப்பமா இருக்குது, இது எது சம்பந்தப்பட்டதா இருக்குதுன்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல சில முக்கியமான விடயங்கள் வந்து சுட்டி காட்டப்பட்டிருந்துச்சு. அதுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து எதிர்வருகின்ற நவம்பர் அல்லது டிசம்பர் மாதங்கள்ல வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அது தொடர்பான உத்தியோகபூர்வமான தகவல்கள் வந்து இதுவரைக்கும் வெளியாகாத நிலையில இன்றைய தினம் காலை வேளையிலே தான் இந்த செய்திகளை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதாவது இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து அந்த பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வகையில உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய இந்த பெயர் விவரம் வந்து முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டு கொடுப்பனவுகள் வந்து 4 வகைகளின் அடிப்படையில வந்து கொடுக்கப்பட்டு இருக்குது. ஆனா இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து முக்கியமான 3 வகைகளின் அடிப்படையில தான் கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்குது. அந்த வகையில அது என்ன கொடுப்பனவுகள்னு பார்த்தோம்னா, முதலாவது கொடுப்பனவு வந்து 17,000, இரண்டாவது கொடுப்பனவு வந்து 10,000, இப்போ மூன்றாவது இறுதி கொடுப்பனவு வந்து 5,000 சொல்லப்பட்டிருக்குது. சரி, இந்த யாருடைய பெயர் பட்டியல் நீக்கப்பட்டிருக்குன்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இந்த இரண்டாம் கட்டத்துல மூன்றாவது வகையில இருக்கிறவங்க, அதாவது 5,000 கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியாக இருப்பவர்களுடைய பெயர் பட்டியல் தான் நீக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்குது. இதுல எல்லாருடைய பெயர் பட்டியலும் நீக்கப்படல. தவறான காரணங்களை சொல்லி இருக்கிறவங்க, பொய்யான தகவல்களை சொல்லி கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களுடைய பெயர் பட்டியல் தான் வந்து நீக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில வந்து இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகினதுக்கு பிறகு இந்த தகவல்கள் வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினுடைய அந்த வெப்சைட்ல வந்து நம்மளுடைய தகவல்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதுல கேட்டகரியில வந்து செலக்டட், not selected அப்படின்னு இருக்கும். இப்போ ஆரம்பத்துல அந்த பெயர் பட்டியல் வெளியாகினதுக்கு பிறகு நீங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தீங்களா இருந்தா செலக்டட்னு இருந்துச்சு. இப்போ சில நாட்களாகவே வந்து இது வந்து செலக்ட்னு இருந்தவங்க வந்து இப்போ நாட் செலக்ட்னு இருக்குது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்குற சந்தர்ப்பத்துல நீங்க இந்த வங்கி கணக்கு திறக்கிற செயற்பாடுகள்ல வந்து ஏதேனும் சிறு சிறு பிழைகள் இருக்கும். இதனால தான் இந்த செயற்பாடுகள் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அந்த வகையில உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், அக்கௌண்ட் ஓப்பன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து சிவப்பு நிறத்துல வந்து not account open அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்க வந்து அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணணும். அதற்கான செயற்பாடுகளை வந்து உங்களுடைய பிரதேச பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்கள்ல aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில உங்க மேல யாரும் எந்த ஒரு முறைப்பாடும் செய்யாட்டியும் நீங்க யார் பேரையும் எந்த ஒரு முறைப்பாடும் ஆட்சேபனையும் செய்யாட்டி நீங்க வந்து தகுதியானவர்களாக இருக்கீங்க. அந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்கு தகுந்த அந்த புள்ளிகளின் அடிப்படையில நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்க. எனவே நீங்க அந்த நாட் செலக்டட்னு இருந்த இடத்துல இப்போ சாரி not செலக்டட்னு இருந்த இடத்துல அந்த பெயர் பட்டியல் வெளியாகினதுக்கு பிறகு செலக்டட்னு இருந்து இப்போ நாட் செலக்டட்னு இருந்தா உடனடியாக நீங்க வந்து பிரதேச செயலகங்களுக்கு சென்று இப்போ இதற்கான தீர்வுகள் என்ன, நாங்க ஏன் இப்படி செலக்ட் ஆகாம இருக்கிறோம், செலக்ட்னு சொல்லி ஏன் நாங்க செலக்ட் ஆகாம இருக்கிறோம், அதற்கான காரணங்களை வந்து தகுந்த விடயங்களை வந்து நீங்க aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்துல மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்றேன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக வந்து எல்லாருமே வந்து இந்த aswesuma இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் வந்து மீண்டும் ஒரு முறை உங்களுடைய அந்த சிஸ்டத்துல வந்து அந்த வெப்சைட்ல வந்து தகவல்களை சரிபார்த்து கொள்ளுங்க. நீங்க செலக்ட் கேட்டகரியில இருக்கீங்களா அல்லது not select கேட்டகரியில இருக்கீங்களா. அதே சமயத்துல இன்னும் ஒரு விடயத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு யாருடைய பெயர்ல விண்ணப்பம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அவருடைய பெயர்ல தான் வங்கி கணக்குகளையும் திறக்கணும்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனா இப்போ சிலர் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல உதாரணத்துக்கு இப்போ கணவனுடைய பெயர்ல கொடுப்பனவு இருந்துச்சுன்னா மனைவியினுடைய பெயர்லயோ அல்லது வீட்டுல இருக்க பிள்ளைகளினுடைய பெயர்லயோ வந்து இந்த கொடுப்பனவுக்கான வங்கி கணக்கு திறக்கிற செயற்பாடுகள் வந்து நடக்குது. இதர் வந்து எந்த ஒரு காரணத்திலையும் அப்படி செய்யற சந்தர்ப்பத்தில் உங்களுடைய கொடுப்பனவு வந்து நிராகரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்துல நீங்க பொய்யான தகவல்களை சொல்லி நீங்க கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செஞ்சீங்கன்னா இருந்தா மீண்டும் ஒரு முறை பரிசீலனை செய்து உங்களுடைய கொடுப்பனவு வழங்கணுமா இல்லையா, நீங்க எந்த புள்ளிகளின் அடிப்படையில தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்க அப்படின்னு பார்த்து உங்களுக்கான கொடுப்பனவு கொடுப்பதற்கும் சான்ஸ் இருக்குது, நிராகரிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. எனவே தயவு செய்து உண்மையான காரணங்களை சொல்லி நீங்க தகவல்களை வந்து சரிபார்த்து கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்களுடைய சிஸ்டத்துல உங்களுடைய தகவலை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க வந்து வங்கி கணக்கு திறக்கிறது வந்து நல்லது. அதே சமயத்துல வெரிஃபைட்னு இருந்துச்சுன்னா, அதாவது அந்த எந்த கேட்டகரியில இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து அந்த அக்கௌண்ட் ஓப்பன்கிற இடத்துல நீங்க வெரிஃபைட்னு இருந்தீங்கன்னா நீங்க வங்கி கணக்கை கொடுத்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்க யாரு மேல எந்த ஒரு முறைப்பாடும் செய்யல, உங்க மேல யாரும் எந்த முறைப்பாடும் செய்யல, நீங்க கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியாக இருக்கிறீங்க. அதே சந்தர்ப்பத்துல நீங்க அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுத்தும் not account open இருந்துச்சுன்னா அல்லது ப்ரொசஸிங் அப்படிங்கிற ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்க வந்து உங்களுடைய பிரதேச செயலகங்கள்ல இருக்கிற aswesuma நலன்புரி நன்மைகளுக்கு சென்று இது என்ன விடயம் அப்படிங்கிறத வந்து சரியான முறையில தகவல்களை பெற்றுக்கொண்டு அடுத்த கட்டமா என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து நீங்க முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயத்துல இன்னும் ஒரு தகவலை சொல்லக்கூடியதாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, aswesuma முதலாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான இந்த செப்டம்பர் மாதத்திற்கான கொடுப்பனவு 8ஆம் தேதி வங்கியில வைப்பிடப்பட்டு 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில சிலர் வந்து கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. சிலர் வந்து இந்த சனி ஞாயிறு அரச விடுமுறை அப்படிங்கிறனால திங்கட்கிழமையில இருந்து வழமை போல இந்த கொடுப்பனவுகளை பெறாதவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த செய்தியையும் சொல்றதை விட நான் ஆரம்பத்துல சொன்னது போல இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து வெகு விரைவிலே வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது தொடர்பான உத்தியோகபூர்வமான தகவல்கள் வழங்க வர சந்தர்ப்பத்துல அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இன்னைக்கு நான் சொன்ன விடயங்களை தயவு செய்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்து உங்களுடைய கொடுப்பனவுகளை வந்து மீள் பரிசீலனை செய்து கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்கு நீங்க சரியான முறையில உறுதிப்படுத்திக் கொள்றதோட இது தொடர்பாக வரக்கூடிய தகவல்களை வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்தோட இணைந்திருங்க. இலங்கை.